ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்க கொடுக்கலாம். இது வந்து நீங்க ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் ALLAH என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன் சொல்றான். ALLAH ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல muslimகளுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தா போதும்னு நினைச்சோம். ஆனா சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க. ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ இந்த கடைசியா அஹ்ல பைத்துங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டது பின்பற்றக்கூடிய, அதாவது அவர்களை வந்து நூறு சதவீதம் நாம பின்பற்ற முடியும் அப்படின்றது யாருடைய அந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா அந்த போர்வைக்குள்ள இருந்த அந்த நாலு பேர். அதனால தான் ரசூல்லா பல விதங்களில் அஹ்ல பைத்துக்கு டெஃபினேஷன் மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க. ஆனால் அந்த முபாஹலா விஷயமா இருக்கட்டும், அந்த கருப்பு போர்வை ரெண்டு சம்பவமாக இருக்கட்டும், இன்னும் நிறைய இடங்கள்ல இருக்கு. அந்த quran ஐ விட்டும் பிரியாத அஹ்ல பைத்துகள் யார் அப்படின்னா இந்த நாலு பேர் மட்டும்தான். அதுக்கு மேல காலாகாலத்துக்கு உங்களுக்கு எல்லாம் வழி காமிச்சிட்டுலாம் இருக்க மாட்டாங்க அஹ்ல பைத்து. அப்படி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுதான் அதான் வரம்பு மீறி போறது தானே. ஷியாக்கள் என்ன பண்றாங்க, அஹ்ல பைத்து தான் முழு உலகத்துக்கும் வழிகாட்டக்கூடியவர்கள்னு சொல்லிட்டு அது ஒரு ஃபேமிலி பிடிச்சிக்கிறாங்க. அவங்க வேற பக்கம் போகிற muslimலாம் எடுத்துங்க, அவர் மோ அவர் மோடிக்கெல்லாம் சப்போர்ட்டை கூட்டிட்டு போறாரு அந்த அஹ்ல பைத்து. அவர் எங்கெங்கேயோ கூட்டிட்டு போயிட்டு இருப்பார். அவர் எவ்வளோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க தானே சப்போர்ட்லாம் பண்ணாங்க, மீட்டிங்லாம் நடத்திட்டு இருப்பாரு அஹ்ல பைத்து அவருன்ட்டு. அதெல்லாம் அவங்க வரம்பு மீறி போயிட்டு அதை காலில் விழுந்துக்கிட்டு அப்படி போயிட்டு இருப்பாங்க. ஹுசைன் ரலியல்லாஹுடைய ஷஹாதத்தை எடுத்துங்க, அவங்க என்னத்துக்கு உயிர் கொடுத்தாங்க, இவங்க என்னத்துக்கு நெஞ்சு நெஞ்சு அடிச்சுக்கிறாங்க, ரெண்டுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால அஹ்ல பைத்துங்கிறதுல பெரிய குழப்பம்லாம் கிடையாது. அந்த வரலாற்றுல அந்த நேரத்துல அவங்க எடுத்த ஸ்டாண்டு தான் சரி. அங்கிருந்து நம்ம வந்து உசூல்கள் எடுக்க முடியும். ஏன்னா இவங்க குலஃபாய் ராஷிதீன் கிடையாது. யாரு? ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. ஆனா அவங்கள பின்பற்றலாமா கேள்வி வரும்ல. அவர் செஞ்சா நான் ஏங்க ஃபாலோ பண்ணும்? ஒட்டுமொத்த உலகத்துக்கே நீங்க அதாவது கிலாஃபத் இல்லாத காலகட்டத்தில் எப்படி செயல்படுத்துவது செயல்படுவது சுன்னத்து காட்டுங்க. எங்க இருக்கு? ஹுசைன் தான், வேற யாரே கிடையாது. கிலாஃபத் இல்லாம இருக்கும் போது, முற்றிலும் அநியாயம் தலை தூக்கி இருக்கும் போது, வழிகேடு உலகம் எங்கும் பரவி இருக்கும் போது, சத்தியம் எப்படி சத்தியத்தில் இருப்பவன் என்ன செய்ய வேண்டும்?
இப்னு அப்பாஸை ஃபாலோ பண்ணுமா, இப்னு உமரை ஃபாலோ பண்ணுமா, அப்துல்லா இப்னு ஜுபைரை ஃபாலோ பண்ணுமா, ஹுசைனை ஃபாலோ பண்ணுமா? இதுதான் ரசூலா கொடுத்துட்டு போன க்ளூ. இங்க ஏன்னா குலஃபாய் ராஷிதீன் அவர் கிடையாது இல்ல. இப்ப சஹாபாக்களுடைய ஜமாத் இஜ்மாவும் இல்லையே, ஒத்தாலு ஜமாத் எங்க போய் ஜமாத் எங்க போவீங்க? சஹாபாக்களை பின்பற்றும். சஹாபாக்களுடைய ஸ்டாண்ட் என்ன கண்டுபிடிங்க பார்ப்போம். யசீத் விஷயத்துல அவங்களுடைய ஸ்டாண்ட் என்ன? ஒரு சஹாபி ஓட்டு போறாரு, ஒரு சஹாபி ஓட்டு வேணாங்கிறார், எல்லாமே ஒத்த ஒத்த ஓட்டா போச்சு. எல்லா பத்து பேருக்குமே ஒவ்வொரு ஓட்டு விழுந்துருக்குன்னு வச்சுங்க. இப்ப இதுல யாரு வின்னரு? ரசூல்லா சொல்றாங்க இவர் தான் ஹுசைன் தான் வின்னர். அப்போ ஹுசைனை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் அந்த டார்கெட்டு. அதனால தான் நான் வந்து அந்த ஹதீஸை வந்துட்டு சொன்னோம். அதை புரிஞ்சிங்க. அஹ்ல பைத் விஷயத்துல ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் ஆகி வேண்டியது. நம்ம ஒன்றும் அவங்களுக்கு வேற ஒன்றும் செஞ்சுறதுக்காக நம்ம எதுவுமே அது வந்து நம்ம கவனிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வரலாற்றுல அவர்கிட்ட இருந்து படிப்பினை எடுத்துக்கணும். இப்போ இது வந்து அஹ்ல பைத்தை பற்றி ஒரு புரிதல். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கடைசியா அலி இல்லைன்னு மரண தருவாயில என்ன பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இத்தனை தாக்குதல் முஆவியா என்ன பண்றாங்களே அதுக்காக வந்து ஒரு படை எடுத்துட்டு போய் அவங்கள மறுபடியும் அடிக்கணும். அதை சாகிற வரைக்கும் அவங்க அதை இதை விடவே இல்லை, கை விடவே இல்லை. அவங்கள படை எடுத்துட்டு போய் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த படை திரட்டுற அந்த பணியில ஈடுபட்டு இருந்தாங்க. கைஸ் பின் சாத் அலில ஒன்று இருந்தாங்க இல்லையா, அவங்கள வந்து தலைவராக போட்டு, பெரிய ஆள் அவரவே தலைவராக போட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. அந்த படை வந்து ரெடி ஆயிட்டு இருக்குது. இந்த படி படை ரெடி ஆகும் போது தான் இவர் மரணிக்கிறார். யாரு? அலி இல்லைன்னு. அதுலயும் பாருங்க, ரசூல்லாவுடைய அந்த பணிக்கு நிகரான பணின்னு ரசூல்லாவும் பாருங்க, அபு சுஃபியான் ஃபேமிலியோட சண்டை போட்டாரு. இவர் இவருக்கும் மெயின் வில்லன் யாரு? அபு சுஃபியானுடைய அந்த ஃபேமிலி தான், அதே குடும்பம் தான். அப்போ quran ஐ இவங்க புரிவதற்காக, அவங்க quran உடைய நுசூலுக்காக இவங்களுக்கு எடுத்துட்டீங்கன்னா கரெக்டாக பாருங்க, மரணத்தின் போது ஒரு படை அனுப்புனாங்க. அந்த படை கிளம்பி போகுது, அந்த நேரத்தில் மவுத்து. இவங்களும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு கண்டிஷன்ல மவுத்து. அப்போ அந்த அடிப்படையில் இந்த படை வந்து புறப்பட இருக்குது. அந்த நேரத்தில் இவங்க மவுத்தாயிடுறாங்க. மவுத்தான உடனே ஹசன் ரலியானு அவங்களுடைய அந்த இது வந்த உடனே அவங்களுடைய அந்த பீரியடு வந்து அந்த தேர்வு செய்யறாங்க. தேர்வு செஞ்ச உடனே ஹசன் ரலியானு வேண்டாம் இருப்ப அதை ஏத்துக்கிறாங்க. அவங்களுடைய அந்த பெருந்தன்மை பாருங்க. அவர் வந்து ஒரு சாமியார் மாதிரியான ஆளா இருந்தா முதல்ல பதவிக்கு வந்திருக்கணும். அட போங்கய்யா, என்னமா அடிச்சுட்டு போங்க, நானும் நியூட்ரலா போறேன்ட்டு போயிருக்கணும். அப்படிதானே போயிருக்கணும், அதுதானே போயிருக்கணும். ஹசன் ரலியானு இவங்க காட்டுற இமேஜே வேற. அவர் என்னமோ வேணா வந்த வம்பு தும்புக்கும் போகாமல் அப்படியே ஒரு சாந்த சொரூபியா அப்படி இருந்து அவருடைய புத்திசாலித்தனமே வேற. அவங்களுக்கு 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 புரியவே புரியாது ஹசன் ரலியானு என்னன்ட்டு. அப்படியாப்பட்ட ஆளா இருந்தா, வம்பு தும்புக்கு போகாத ஆளா இருந்தா வந்ததுக்கு அப்புறம் பதவி தூக்கி கொடுக்க பாப்பாரா, இல்ல வர பதவியே வேணான்ட்டு யாரோ பாத்துக்கு போகணும், அது அதோட இன்னும் சேஃப் இல்ல. புரியுதா இல்லையா? அப்ப அந்த மாதிரி வந்து அவங்க ஸ்டாண்ட் வந்து எடுக்கவே இல்லை. படை எடுக்கிறாங்க, அந்த படைக்கு இவங்க தலைமை தாங்கிட்டு போறாங்க. அப்ப எதுக்கு போறாங்க போருக்கு? நடிப்புக்காக எடுத்துட்டு போனாங்களா? அது என்ன நம்மள மாதிரி ஆளா அவங்களாம்? சும்மா டாவா படையை கூட்டிட்டு போய் உள்ளத்துல எண்ணம் இல்லாம சண்டை போடுற எண்ணம் இல்லாம படையை எடுத்துட்டு போவாங்களா? நாற்பதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் வந்து உயிர் பணம் வச்சு கூட்டிட்டு போவாங்களா? அப்ப கூட்டிட்டு போறாங்க. இப்ப அந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா இது மறுக்க முடியாது. ஏன்னா புகாரில ஹதீஸ், அதான் பிரச்சனையே. ஹதீஸ் எதில் இருக்கு? புகாரிலே இருக்கு. ஒரு ரெண்டு அறிவிப்பாளர் தொடர் வழியாகவும் இருக்கு. இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா ஹசன் இப்னு அலி அவர்கள் பெரும் படைகளுடன் முஆவியா ரலியல்லாஹு அவர்களை நோக்கி பயணமானார். இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது ஒரு ஏழாவது எட்டாவது போர். அவங்க அவங்க அப்பா தொடங்கி அடுத்த தலைமுறையே தொடங்கிருச்சு சிரியா மேல போர் எடுத்துட்டு போறது.
நோக்கி பயணமானார்கள். இதை அறிந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆலோசகர் அம்ர் இப்னு ஆஸ் அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் தன் எதிரணியை புறமுதுகிட்டு ஓட செய்யாத வரை பின்வாங்காத பெரும் படைகளை நான் பார்க்கிறேன் என்று குறிப்பிட்டார்கள். இந்த படையை பார்த்துட்டு இவங்க பயப்படுறாங்க. யாரு? அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் பயப்படுறாங்க. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு பயப்படல அந்த படையை பார்த்துட்டு. கமெண்ட் யார் பண்றா? அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு தான் கமெண்ட் பண்றாங்க. அப்ப இப்ப எப்படி இந்த படை இவ்வளவு பெருசு வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா அலியோடைய மரணம் ஏற்படுத்திய எஃபெக்டா கூட இருக்கலாம். ஏன்னா ஒரு ஆள் உயிரோடு இருக்கும்போதே இவ்வளவு கேட்கல, கடைசியா ஆளே போயிட்டாருப்பா, இப்பயாவது வாங்கப்பா அப்படின்னா அந்த ஒரு மரணம் நடந்துச்சுன்னா கொந்தளிப்பு வந்துரும்ல. அதன் காரணமா ஒரு படை திரும்பி வந்துட்டாங்க ஏதோ ஒரு ஜோர்ல. அப்ப வரும்போது இவற்றில் உள்ள போரிடுவதிலும் வீரத்திலும் சமபலம் வாய்ந்தவர்களை நீங்கள் கொன்று விடாத வரை இந்த படைகள் பின்வாங்கி செல்லாது என்று கருதுகிறேன். அவர் என்ன சொல்றாரு? இந்த படை நாற்பதாயிரம் பேர் வந்திருக்காங்க, இந்த நாற்பது இவங்களை ஒருத்தனை கொல்லணும்னா நம்மளும் ஒருத்தனை சாகணும், சரிக்கு சரியா அவங்க காலி பண்ணுவாங்களாட்ட தெரியுது. அந்த மாதிரி என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேங்கிறேன். அம்ரு பின் ஆஸ் எங்க இருக்காரு? எகிப்துல. இப்ப அவரும் கிளம்பி சண்டை வந்திருக்காருன்னா மிகப்பெரிய போரா இருந்திருக்கு. எகிப்துடைய ஆளுநர், சிரியாவுடைய ஆளுநர் வந்திருக்கிறாங்க. அப்ப மிகப்பெரிய லெவல்ல போர் படை திரட்டினது யாரு? நீங்க யார் வந்து வம்பு தும்புக்கு போவாங்களோ ரொம்ப இவர் இவர் ஃபாலோ பண்ணியிருந்தாருன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு போச்சு பொழைச்சிருந்திருப்பாரு. அது அப்படி அப்படி சொல்றது அப்படியே அட்வைஸ் என்ன, கொஞ்சம் கோவம் விட்டு கொடுத்துட்டு போயிருக்கலாம், இவர் மாதிரி கொஞ்சம் காம்ப்ரமைஸா போயிருந்திருக்கலாம் அப்படின்னா அதை தான் சொல்றாங்க. இப்ப இவர் வந்து சொல்றாங்க இந்த படை இப்படி தெரியுதுங்கிறாங்க. அப்ப உடனே முஆவியா சொல்றாங்க, அம்ரே இவர்கள் அவர்களையும் அவர்கள் இவர்களையும் கொன்று விட்டால் மக்களின் நிர்வாகத்திற்கு பொறுப்பேற்க என்னிடம் வேறு யார் இருப்பாங்க? அப்ப மீனிங் என்ன? இருக்கிற படை ஆட்கள் எல்லாம் போயிட்டாங்கன்னா அடுத்த பேட்சுக்குன்னு என்கிட்ட ஆளே இல்லாம இப்படிதான் இவர் தான் பயந்துருக்கிறார். புரியுதா? அடுத்த பேட்சுக்கு வந்து யார் இருப்பாங்க? பெண்களுக்கு பொறுப்பேற்கிறதுக்கு யார் இருக்கா? குடிமக்களுக்கு பொறுப்பேற்கிறதுக்கு யார் இருப்பா? இந்த போர் நடந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவுல உயிரிழப்பு ஏற்படும். அதனால ரெண்டு பேருமே கொலாப்ஸ் ஆயிருவாங்க. எனவே ஹசன் அவர்களிடம் குறைஷிகளில் பனு அப்துல் ஷம்ஸ் கிளையாரை சார்ந்த அப்துல் ரஹ்மான் இப்னு சமூரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அப்துல்லா இப்னு ஆமிர் இப்னு ஹுரைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அனுப்பி, நீங்கள் இருவரும் இந்த மனிதரிடம் சென்று விபரத்தை எடுத்து வைத்து பேசி அவரிடம் சமாதான ஒப்பந்தம் செய்து கொள்ளும்படி கோருங்கள் என்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க. என்ன சொல்றாங்க? ரெண்டு பேரும் போங்க, விஷயத்தை சொல்லுங்க, சமாதானமா போய்க்கலாம்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இவர் விரும்பின இவர் எதிர்பார்த்த சமாதானம் என்னவா இருக்கலாம்? ஒரு ஜென்ரலா சொல்லுங்க, சமாதானம்னா என்ன? அதுதான் இருக்கும். சமாதானம்னா என்ன? என் போய் என் என் பொசிஷன் எனக்கு, உன் பொசிஷன் உனக்கு. சிரியாவும் இதுவும் எகிப்து என்னது இருக்கட்டும் என்னது இருக்கட்டும், என்ன உங்களுக்கு என்ன, உங்களுக்கு ஜிசியா வாங்கி இப்படி கொடுத்துடணுமா? கொடுத்துட்றேன், இல்ல வர்றதில்ல பாதி பாதி எடுத்துக்கலாம். இப்படிதான் இவரு கால்குலேட் பண்ணி இவ்வளவுதான் வருவார். அப்ப அவருக்கு எதிர்பார்த்ததுக்கு மேல அவர் தூக்கி கொடுத்தாருன்னா அவருக்கு என்ன மேட்டர் இருக்கும்? ஃபுல்லா தூக்கி கொடுத்தாரு அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ட்ராப் இருக்குமா இல்லையா? நினைக்கிறது ஓ அதுக்கு மேல பயந்து அண்ணன் அவர் பார்த்து அப்படி பயந்துட்டாரு, வேணாம் வேணாம் மொத்தமா தூக்கி கொடுத்துப்பேன். அது தூக்கி கொடுத்தது பதவியே வராம இருந்திருப்பேன். அது ஹிக்மத் இருக்குமா இல்லையா? இத்தனை நாள் அப்புறம் ஜமல்லாம் அப்பா கூட சேர்ந்து சண்டை போட்டார. குறைஞ்சபட்சம் நீங்க போங்கப்பா நான் வரமாட்டேன்னு சொல்லி வீட்டுல உட்காந்துருக்கணும்ல. களத்துல பாக்குறாங்களே, சிஃபின்ல களத்துல என் பின்னாடி ஹசனை பார்த்தேன் ஹுசனை பார்த்தேங்கிறாங்களே. அப்ப எல்லாமே நின்று கிரவுண்ட்ல சண்டை போட்டுருக்காங்களே. அப்ப போற பார்த்து பயப்படுற ஆட்கள் அவங்க தெரியல. ரசூல்லாவோட ஃபேமிலிக்கு விவரம் இல்லையா? எல்லாரும் விட்டுட்டு போகும்போதும் தனியா நின்று சண்டை போடக்கூடியவங்க ரசூல்லா.
ஆனா அப்துல் முத்தலிபுடைய ஃபேமிலி தான் நான் அப்படின்னு சொல்லி ரசூலா ரிஜிஸ் பாடிட்டே போவாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து பார்க்கணும், இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஹிக்மத் இருக்குன்னு வச்சுங்க. இந்த சமாதான ஒப்பந்தம் சும்மா ஏதோ சமாதானமா போய்க்கலாம் அப்படின்னாங்க, சமாதானத்துக்கு பின்னாடி ட்ராப் இருக்கு. ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் வந்து சொல்றாங்க யார் தான் பொறுப்பேற்பாங்க அப்படின்னு உடனே, எனவே ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் இந்த மாதிரி முஆவியா சொல்றாங்க. சொன்ன உடனே அவ்விருவரும் அவ்வாறே ஹசன் ரலியல்லாஹு அவர்களிடம் சென்று அவர்களின் அறைக்குள் நுழைந்து பேசினார்கள். ஹசன் அவர்களிடம் முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் தூதை எடுத்து சொல்லி அமைதி ஒப்பந்தம் செய்து கொள்ள முன் வரும்படி கோரினார்கள். அதற்கு அவ்விருவரிடமும் ஹசன் அலி அவர்கள், நாங்கள் அப்துல் முத்தபில் முத்தலிபின் மக்கள். அதே டைலாக் இவங்க அடிக்கிறாங்க பாருங்க, தாத்தா டைலாக் அவரே அடிக்கிற அதே பஞ்சு டைலாக் அப்படி அந்த ஹுனைன் பொருள் அடிச்ச டைலாக் அடிக்கிறாங்கன்னா என்ன மூட்ல வந்திருப்பாங்க. இந்த செல்வத்தை பெற்றிருக்கும் அந்த செல்வத்தை இவங்க பிராக்கெட் இதுல போட்டிருக்காங்க புகாரி மொழிபெயர்ப்புல. சரி, அதை அப்படியே படிக்கிறேன். இந்த செல்வத்தை எங்கள் தலைமைத்துவத்தின் காரணத்தினால் பெற்றிருக்கிறோம், அதாவது நாங்க பெரிய லீடர்கள், அதனால எங்களுக்கு இந்த செல்வம் கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. அடுத்தது என்ன, அதை எங்கள் குடிமக்கள், படை வீரர்கள் மற்றும் ஆதரவாளர்களிடையே செலவு செய்து வருகின்றோம். அதைத்தான் செலவு பண்ணிட்டு நாங்க வர்றோம். இந்த சமுதாயமோ தன் ரத்தத்தை சிந்தி பழகிவிட்டது என்றும் கூறினார்கள். இதெல்லாம் அந்த மொழிபெயர்ப்பு இப்படி கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? காசு ஏதோ காசு இருந்து நல்லா பழகிட்டோம், ஏதோ அடி அடின்னு போய் அப்படியே பழகிருச்சு அப்படிங்கிறாங்களாம். யாரு? ஹசன் ரலியல்லாஹு. சரி, இப்படி சொல்றாங்க. அப்போ மொழிபெயர்ப்பு ஆக்சுவலா என்ன அப்படின்னா, எங்கள் குடும்பத்தாரின் செல்வம் போர்களில் மிகவும் செலவழித்தாகிவிட்டது. நாங்க செலவு பண்ணி ஓவரா செலவு பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த கடந்த இத்தனை போர்களையும் யார் காசு போயிருக்கு பாக்கெட்ல இருந்து? அப்துல் முத்தலிபுடைய அந்த குடும்பத்தாருடைய காசு தான் போயிருக்கு. இந்த போர்களால் நிறைய ரத்தமும் ஓட்டப்பட்டு விட்டது அப்படின்னு இதுதான் மீனிங். அந்த அரபி கரெக்டான டிரான்ஸ்லேஷன் இதுதான். ஏன்னா உருதுலாம் இப்படிதான் மொழிபெயர்த்து வச்சிருக்காங்க. மற்ற புகாரியெல்லாம் உருது மொழிபெயர்ப்பு இல்லையா, அதுல இப்படிதான் மொழிபெயர்த்து வச்சிருக்காங்க. இந்த வஹாபி அல்லாத மொழிபெயர்ப்புகள் சொல்றேன். வஹாபிகள் இப்படி போட்டு அது போட்டு என்னமோ பண்ணி வச்சிருக்காங்க. அது என்ன மீனிங்னு புரிய மாட்டேங்குது. அந்த செல்வம் பழகி விட்டது, ரத்தம் பழகி விட்டதுன்னு என்ன அர்த்தம்? விட முடியலங்கிறாங்களா, இல்லை என்ன சொல்ல வராங்க இதன் மூலமா? அது ஒரு மொழிபெயர்ப்பு. இதற்கு அவ்விருவரும் முஆவியா உங்களுக்கு இவ்வளவு பிராக்கெட்ல மானியம் மானியம் தருவதாக கூறுகிறார்கள். அது ஒரு அமௌண்ட் பேசிக்கலாம், விட்டுத்தாங்க, என்ன ரேட்டு சொல்லுங்க அப்படின்னா, இது வரைக்கும் முஆவியா ஆஃபர் கொடுத்த ஆட்கள்லாம் ரேட்டு படியில, இவர் ஒத்துக்கிட்டாரு. அதனால இவர் சிறப்புக்குரியவர். எப்படி ரேட்டுக்கு விலை போனவர் சிறப்புக்குரியவரா? அப்ப கரை பூசுறாங்க பாத்தீங்களா, காசு வாங்கிட்டு இது இந்த முஆவியா வந்து பணம் கொடுத்தாங்க, தூக்கி கொடுத்தாங்க, ஹசன் ரலியல்லாஹு வாங்கிட்டாங்க, சும்மா ஒன்றும் தூக்கி கொடுத்துடல. அப்போ காசுக்காக வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி தான் ரசூலா சுத்தப்படுத்திட்டு போனாங்க. இந்த தூய்மையான உடல்கள் இது. ஏ ஒரு பேர் சம்பளமே வேணாம்னு சொன்ன ஃபேமிலி ஒரு அமௌண்ட் பேசணும்னு பெரிய அமௌண்ட் ஃபிகர் பேசணும்னு தூக்கி கிலாஃபத்தையே தூக்கி மன்னராட்சி கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு கமுகமா பங்கு பிரிச்சுக்கிட்டு உக்காந்துட்டாங்க. இந்த ஃபேமிலி வந்து கண்ணியத்துக்குரிய ஃபேமிலி அப்படின்னு போர்ட்ரேட் பண்றாங்க. ஏன் அந்த ஏன் சண்டை போடுறதுக்கு இவருக்கு தைரியம் இல்லை, காசு மேலேயும் ஆசை, காசையும் வாங்கிட்டாங்க, எப்படி செட்டிலும் ஆயிட்டாங்க. இவ்வளவு இதுதாங்க நடந்தது உண்மை வரலாறு, ஹசனுடைய உண்மை வரலாறு. யசீதுக்கு நாலு பாகம், எப்படி ஹசனுக்கும் ஹுசேனுக்கும் சேர்த்து நாற்பது நிமிஷம் பயானு.
யசீதுக்கு பேசுறாங்க, யசீது பாட்டு ஒன்னு, யசீத் பாட்டு ரெண்டு, அபு சுஃபியான் பாட்டு ஒன்னு, அபு சுஃபியான் ரெண்டு, முஆவியா பாட்டு ஒன்னு, முஆவியா பாட்டு ரெண்டு. யாரும் முஆவியான்னு பேர் வைக்க மாட்டேங்க. நீங்க எவ்வளவு நாள் முக்குங்க, நீங்க வச்சுங்க உங்க பேருங்க, இருக்கிற பேர்லாம் என்னமே வச்சுங்க, அது ஒரு பிரச்சனை கிடையாது. அங்க என்னன்னா இவங்க சொல்றாங்க கேரக்டர் இப்படி காமிச்சிடுறது, இதுதாங்க நடந்தது, இதுல இதுல பாருங்க அப்படிங்கிறது. ஹசன் ரலியல்லாஹு அவங்க என்ன சொல்றாங்க, இந்த விஷயத்தில் எனக்கு யார் பொறுப்பு? இப்ப இவர் சொல்றாங்க இதுக்கு யார் பொறுப்பு அப்படிங்கிறாங்க. அந்த இருவரும் இதில் நான் உங்களுக்கு பொறுப்பு அப்படிங்கிறாங்க. ஹசன் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஒவ்வொரு கேள்விக்கும் அவர்கள் நாங்கள் உங்களிடம் இதற்கு பொறுப்பேற்கிறோம் என்று கூறினார்கள். இந்த இடத்துல பாருங்க, ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் அந்த ஒவ்வொரு கேள்வி என்ன, அது இல்லாம இந்த அமௌண்ட் ரேட்டை பத்தி பேசியிருக்கிறாங்க, அது இல்லாம ஒவ்வொரு கேள்வியும் இருக்கா, அந்த ஒவ்வொரு கேள்விக்கும் நாங்கள் பொறுப்பேற்கிறோம் என்று கூறினார்கள். அப்பனா அந்த ஒவ்வொரு கேள்வியும் வேற ஏதோ கேள்வி கேட்டிருக்காங்கன்னு புரியுதா இல்லையா? இறுதியாக ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடன் சமாதான ஒப்பந்தம் செய்தார்கள். மேலும் ஒரு முறை இறை தூதர் மிம்பர் மீது இருக்க அவர்களில் ஒரு பக்கத்தில் ஹசன் இப்னு அலி அமர்ந்திருக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மக்களை நோக்கி மற்ற முறை ஹசனையும் நோக்கி உரை நிகழ்த்திய வண்ணம், இது இந்த என்னுடைய புதல்வர் கண்ணியத்திற்குரிய தலைவராவார், முஸ்லிம்களின் இரண்டு பெரும் கூட்டத்தாரிடையே இவர் ALLAH இவர்களின் மூலமாக சமாதானம் செய்து வைக்க விரும்புகிறான் என்று கூறிக்கொண்டிருந்ததை பார்த்தேங்கிற இந்த ஹதீஸ் புகாரில இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாலு ஏழாயிரத்தி நூத்தி ஒன்பது. இப்போ இதுல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சமாதானம் ஏற்பட்டது யாருனால? இதையும் அந்த உலமாக்கள் என்ன சொல்றாங்க, முஆவியா ரலியல்லாஹு அவர் தானே போய் பேச சொல்றாருங்கிற, பேச சொன்னாரு. ஆனா ரசூலா என்ன சொல்றாங்க, யார் மூலமாக இந்த சமாதானம் ஏற்படும்? சரி, பேச சொல்லி விட்டாலும் சமாதானம் வந்துருமா? இவர் மாட்டேன்ட்டாருன்னா காமன் சென்ஸ் வேண்டாம். சமாதானம் வந்து இவர் தயாரு, முதல்ல தயாரானது யாரு? முஆவியா ரலியல்லாஹு. ஆனா கலீஃபால விட்டு தரணும் சமாதானத்துக்கு. நீங்க வெளியே இருக்கிற ஆளு வந்து என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்றது வெளியே, நீங்க ஆட்சிக்கு வெளியே இருக்கிற ஆளு, நீங்க ஆட்சியாளரே கிடையாது. சமாதானத்துக்கு யார் வந்து பொறுப்பெடுக்கணும்? இப்ப இவர் மாட்டேன்னு சொல்லி என்னன்னா சமாதானம் நடந்திருக்குமா? அப்ப இவருடைய பொசிஷன் விட்டு கொடுத்ததுனாலதான் சமாதானம் நடந்தது. இப்ப இந்த உலமாக்கள் என்ன சொல்றாங்க, முஆவியா ரலியல்லாஹு சமாதானம் நடந்ததுங்கிறாங்க. ஹதீஸுக்கு நேர் மாற்றமா பேசுறாங்க. முஆவியா ரலியல்லாஹு தான் சமாதானத்துக்கு முன் வந்தாலும் அவர் கேட்டிருந்தாலும் அது வந்து அவங்க கேட்டது கோரிக்கை, இவங்க ஏற்றிருந்தா மட்டும்தான் அது நடந்திருக்கும். அப்ப கிரெடிட் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு கொடுத்தாங்க? இந்த உம்மத்தை ஒன்றுபடுத்தியது யாரு? ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் தான். அப்ப அந்த சமாதானம் யாருக்கு அந்த கிரெடிட் போகும்? இவங்களுக்கு தான் போகும். அப்ப எல்லாத்தோட மெயின் விஷயம் என்னன்னா, இந்த பேசப்பட்ட அந்த அமௌண்ட் டீலிங் இருக்குல்ல, இந்த டீலிங் என்ன தெரியுமா? இது ALLAH quran ல நியமிச்ச அமௌண்ட். இது வந்து ஏதோ இவங்களுடைய சொத்து தூக்கி கொடுக்கறது இல்ல. எந்த போருடைய கனிமத்து கிடைச்சாலும் ஐந்தில் ஒரு பகுதி நபியுடைய குடும்பத்துக்கு கொடுக்கணும். இந்த தியாகிகள் பென்ஷன் இருக்கும் தெரியுமா? இந்த சுதந்திர போராட்ட தியாகி எல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு கிரெடிட் போய்கிட்டே இருக்கும். நீங்க பாடுபட்டதுனாலதான் எங்களுக்கு தீன் கிடைச்சுட்டு ALLAH ஏற்படுத்துறான். உண்மையாகவே நீங்கள் ALLAH வை நம்பிக்கை கொண்டிருப்பதுடன் இரு படைகளும் சந்தித்து முடிவான தீர்ப்பளித்த இந்த பத்ரு நாளில் நம் அடியார் மீது இறக்கி வைத்த உதவி, அதாவது அந்த வானத்திலிருந்து நான் மலக்குகளை இயக்கி வச்சதை நீங்க உண்மையில் நம்பினால், அவன்தான் இறக்கி வைத்தான் என்பதையும் நீங்கள் நம்புபவர்களாக இருந்தால் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அனைத்தின் மீதும் ALLAH ஆற்றவன். என்ன சொல்றான்னா, உங்களில் போருக்கு கிடைத்த எந்த பொருளிலும் ஐந்தில் ஒரு பாகம் ALLAH வுக்கும் அவனுடைய தூதருக்கும் அவருடைய உறவினர்களுக்கும், யாருக்கு? ALLAH வுடைய தூதருடைய உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் பயணிகளுக்கும் உரித்தானது. இருபது பர்சன்ட் தூக்கி முதல்ல அவர்களுக்கு கொடுத்துடணுங்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஜக்காத்து ஹராமு, வேற எந்த பணமும் இவங்களுக்கு ஹராமு. கவர்மெண்டுடைய வருமானத்துல டுவெண்ட்டி பர்சன்ட் ஷேரு யாருக்கு கொடுக்கணும்? என்ன சொல்றான்? என்னை நம்பி இருந்தா என்ன, நீங்க ALLAH வை நம்பிக்கை கொண்டிருப்பதுடன் பத்ர்ல நான் தான் உங்களுக்கு உதவி பண்ணியிருக்கேன்னு நம்பி இருந்தா, என் மேல நம்பிக்கை இருந்தா தூக்கி கொடுங்கிறான். இது வந்து ஆறு வருஷமா இவர் கொடுக்காம வச்சிருந்தார். புரியுதா இல்லையா? ஆறு வருஷமா போர்ல இவர் இவர் தானே இங்க இருக்கிறாரு, ராணுவ இடத்துல இவர் தானே இருக்கிறாரு, இந்த ரோமாபுரியுடைய அந்த ஜோன்ல ஆறு வருஷமா நியாயமா ALLAH கொடுக்க வேண்டிய அந்த கடமையை நிறைவேற்றாம இருக்கிறாரு. அதை சொல்றாங்க, நீங்க கொடுக்க வேண்டிய நீங்க கொடுக்கல, எங்க ஃபேமிலி எங்க கை காசு போட்டு போட்டு செலவு பண்ணி எல்லாம் எங்களுக்கு போயிருச்சு, எங்க ஃபேமிலியில இத்தனை பேர் இருக்கிறாங்க, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரட்டும், கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கட்டும், முதல்ல அந்த கொடுக்கப்பட்ட அந்த கட்டளை ALLAH விதிச்ச அந்த கட்டளைப்படி அந்த அமௌண்ட்டை கொடுங்க. அது quran ல இருக்கு, எட்டாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஒன்னாவது வசனத்துல இருக்கு. இது இவங்க பார்த்து டீல் பேசி போட்ட அந்த காசா இருந்தா அது மதிப்பு இருக்குமா? எங்கேயாவது காசு வாங்கிட்டு ஆட்சி தூக்கி கொடுத்த யாரையாவது போய் போற்றி புகழ்வாங்களா யாராவது? கொஞ்சமாவது ஒரு அறிவு வேண்டாம். என்ன சொல்றாங்க? சரண்டர்லாம் இருக்கட்டும், ஒழுங்கா முதல்ல நீங்க நடக்க ஆரம்பிச்சுங்க. அப்ப சொன்னாங்களா, ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் கொடுத்து நாங்க கேரண்டி நாங்க கேரண்டினாங்களா? அது என்ன ஒவ்வொரு கேள்விங்கிறது ஃபத்துல் பாரியில யாரு இமாம் இப்னு ஹஜர் அவங்க வந்து குறிப்பிடுறாங்க. மொத்தம் அஞ்சு கண்டிஷன் யார் போடுறா? ஹசன் ரலியல்லாஹு ஐந்து கண்டிஷன் போட்டு இந்த ஆட்சியை தூக்கி கொடுக்குறாங்க. இந்த கண்டிஷன் புகாரில் இல்ல, அதனால இவங்க பூந்து வளர்றாங்க. புகாரி புகாரில் இல்ல, எல்லா வரலாற்று நூல்லையும் இருக்கு, இதுலயும் இருக்கு. அந்த அஞ்சு கண்டிஷனும் இந்த வரலாற்று நூல்ல இல்லைனாலும் அது ஒரு முஸ்லிமுக்கு அது அஞ்சு கண்டிஷனும் பொருந்தும். ஒரு muslim ஆட்சியாளனுக்கு அந்த அஞ்சுமே கண்டிஷனாவே பொருந்தும். அந்த கண்டிஷன் என்னன்னு படிக்கிறேன் பாருங்க, அது உங்களுக்கே தெரிஞ்சிடும். இவர் கண்டிஷன் அது போடவே தேவையில்லை. அதாவது ஒரு ஒருத்தர் அஞ்சு வேளை தொழுகிறாரு, அவரை கூப்பிட்டு நம்ம அட்வைஸ் பண்ணுவோமா அஞ்சு வேளை தொழுவுங்கன்ட்டு? பண்ண மாட்டோம். ஒருத்தர் தொழுகை விட்டு விட்டு தொழுகிறார், அவர்கிட்ட நம்ம என்ன பண்ணுவோம்? இங்க பாருப்பா, தொழுகை கடமையானது, தயவு செஞ்சு அஞ்சு வேளை தொழுவு, சுபுடைய வக்து இது, லோடு தொழுவுன்னு கண்டிப்பா என்கிட்ட சொல்லு அப்படிங்க. அது மாதிரி இவர் அந்த அஞ்சு கடமை, அவர் அஞ்சும் அவர் மேல கடமை, அந்த அஞ்சும் அவர் கடமையா செய்யாம இருக்கிறதுனாலதான் அது கண்டிஷனா போட்டு எழுதி வாங்குறாரு. கொடுக்கும்போது அது ஒப்பந்தமா போட்டா எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும், கேள்வி கேட்க முடியும், ஏன் மீறினீங்க அப்படின்ட்டு. இல்லைன்னு வச்சுங்க, நான் எல்லாம் கரெக்டா தான் போயிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அந்த அஞ்சு கண்டிஷன் வச்சு தான் யாரு ஹசன் ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, அந்த ஒப்பந்தமே வந்து போடுறாங்க. அதுல முதல் கண்டிஷன், ALLAH வின் புத்தகம் quran மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை மற்றும் குலஃபாய் ராஷிதீன்களுடைய வழிமுறையின்படி ஆட்சி செய்ய வேண்டும். இது கண்டிஷன் நம்பர் ஒன். இது போட வேண்டிய கண்டிஷனா இல்ல ஒரு மூமின் வந்து பேசிக்கா ஃபாலோ பண்ண வேண்டிய கண்டிஷனா? பேசிக்கா ஃபாலோ பண்ண வேண்டிய கண்டிஷன். ரெண்டாவது சொல்றாங்க, தனக்கு பின் யாரையும் அடுத்த ஆட்சியாளராக நியமிக்க கூடாது, உம்மத்தை ஆலோசனை அடிப்படையில் தேர்வு செய்ய விட்டுவிட வேண்டும். இது போட வேண்டிய கண்டிஷனா ஒரு மூமின் ஃபாலோ பண்ண வேண்டிய கண்டிஷனா? பேசிக்கா இருக்க வேண்டிய கண்டிஷன். உம்மத்தை அப்படியே பொசிஷன்ல விட்டுறணும், நியமிக்க கூடாதுங்கிறாங்க. மூணாவது, அலி ரலியல்லாஹு மற்றும் அவர்களின் தோழர்கள் மீது சமாதான ஒப்பந்தம் ஏற்பட்டதற்கு பிறகு எந்த விதமான பழிவாங்கும் நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. தேவையில்லாம வந்து அந்த பழைய வெஞ்சன்ஸ் வச்சுக்கிட்டு யாரையுமே பழி வாங்க கூடாதுங்கிறாங்க. இது போட வேண்டிய கண்டிஷனா இல்ல பேசிக்கா? பேசிக் தான். இல்லைன்னா பழி பழைய பழி வாங்கலன்னா இவங்க ஃபேமிலிக்கு தான் எடுக்கணும். பழசெல்லாம் மனசுல அகல் பொருள் நீங்க இன்னும் காட்டு காட்டுனீங்கன்ட்டு அப்ப பழைய வெஞ்சன்ஸ் எடுத்தா யாருக்கு எடுக்கணும்? மக்கா வெற்றியில மன்னிப்பு வழங்கப்பட்டவர்கள், பத்ரு போர்ல உங்க தாத்தா எங்க தாத்தா என்ன பண்ணார் தெரியுமான்னு பழி வாங்கினா என்ன ஆகும்? அப்ப பழி வாங்குறது இது வந்து ஒரு நல்ல பண்பே கிடையாது. அப்ப அதையும் சொல்றாங்க அலி ரலியல்லாஹுடைய, இப்ப நான் இப்ப நான் ஹேண்ட் ஓவர் பண்றேன், இந்த வந்த நாற்பதாயிரம் பேர்ல யாருக்குமே எந்த டேமேஜும் பின்னாடி வரக்கூடாது அது சொல்றாங்க. இதையும் மூணாவது கண்டிஷனா சொல்றாங்க. நாலாவது, ALLAH quran இல் சுமத்தி உள்ள படி ALLAH quran இல் சுமத்தியுள்ளபடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்திற்கு கனிமத்தில் ஐந்தில் ஒரு பகுதி அப்துல் முத்தலிபின் வாரிசுகளான எங்களுக்கு ஹுலஃபாய் ராஷிதீன்கள் கொடுத்து வந்தது போல் கொடுக்க வேண்டும். இதுதான் அந்த அமௌண்ட். அந்த அமௌண்ட்டை எடுத்துட்டு பாருங்க, அமௌண்ட் கொடுத்தாங்க, சும்மாவா கொடுத்தாங்க? எவ்வளவு தாராள மனசு தெரியுமா? யார் காசு, யார் காசு, யார் தாராள காசு கொடுத்தா வாங்கக்கூடியவங்களா அவங்க? இவங்க பாக்கெட்ல இருந்து ஒரு ரூபா கொடுத்துருக்கட்டும், அப்படியே தூக்கி எறிஞ்சிருவாங்க. அவர் கொடுக்கட்டும், கொடுக்கும்போது இந்தாங்க இது கனிமத்துடைய பங்குங்க, இது அஞ்சுல ஒண்ணு, இது என் சார்பா அன்பளிப்புன்னு கொடுக்கட்டும், வாங்குவாங்களா? என்ன பண்ணிருப்பாங்க? வேணான்னு இருப்பாங்க, தூக்கி போட்டுருப்பாங்க. ஒரு பேரிச்ச மூலம் தூக்கி போட்ட ஃபேமிலி. மிம்பர்களில் அலி ரலியல்லாஹு அவர்கள் மீது பனு உமையாக்கள் செய்து வரும் வசை பாடல் நிறுத்தப்பட வேண்டும். இது அஞ்சாவது கண்டிஷன். அப்ப திட்டிட்டு அங்க இருந்திருக்காங்க. ஜும்மா பயானே என்ன, அலி ரலியல்லாஹு திட்ட வேண்டியதுதான். அது இன்ஷால்லா அது காட்டுவோம் அடுத்த அடுத்த அமர்வுல எல்லாமே. அடுத்த முஆவியாவுடைய ஆட்சியில என்ன நடந்தது, முதல் முதல்ல சஹாபாக்களை திட்டியது யார்? ஷியாக்களை திட்டினாங்க. முதல் முதல்ல திட்டு வாங்கினது யார்? அபூபக்கரா இல்ல அலியா? இவங்க சொல்றாங்களா அலி அபூபக்கரை திட்டுகிறார்கள். திட்ட ஆரம்பிச்சது யாருப்பா? வரலாறு இவங்களே வாய் விட்டுருக்காங்க, இவங்க பயான்களே குறிப்புகள் இருக்கு, அவங்களே சொல்றாங்க முதல் முதல்ல திட்டப்பட்டது அலி தான், அலி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப திட்டினா முதல்ல திட்டினவனு பிடிப்பீங்களா, ரெண்டாவது திட்டினவனு பிடிப்பீங்களா? ஷியாக்களை திட்டு திட்டுவீங்களா இல்ல ஷியாக்களுக்கு இந்த நிலைமை தள்ளி விட்டவங்களை பிடிப்பீங்களா? அப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா டபுள் ஸ்டாண்டர்டு, மோசடி, ஏமாத்து வேலை, அங்க ஒண்ணு இருக்கு, இவங்க ஒண்ணு மாத்துறாங்க, பயங்கரமான அநியாயம். இது ஃபத்துல் பாரியில பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூத்தி ஒன்பதாவது ஹதீஸுடைய அந்த விரிவுல இவங்க போட்டிருக்காங்க. அல்பிதாயா வன்னிஹாயால இருக்கு, அல் இஸ்தியாபு இமாம் அப்துல் பர்ருடைய அந்த புத்தகத்திலும் இந்த கண்டிஷன் இருக்கு. புகாரிலே பாத்தீங்கன்னா மறைமுகமா இருக்கு, ஒவ்வொன்றுக்கும் ஓகே சொல்லிட்டே வந்தாங்கன்னு இருக்கு. அந்த ஒவ்வொன்றும் என்னங்கிறது இங்க அஞ்சு, புரியுதா இல்லையா? இப்ப இதை சொல்லிட்டு இப்ப செஞ்சு தூக்கி கொடுக்குறாங்க.